திரு வாசுதேவன் சார், உங்களுடைய ஆட்சி, இந்த ஆட்சியினுடைய பார்வை, உங்களின் பார்வை.
யா ஆக்சுவலி என்னை இந்த நிகழ்ச்சி கூப்பிடும்போது அவர் கேட்டார், தமிழக முதல்வர் அப்படின்னு தான் சொன்னார். எனக்கா எந்த முதல்வருங்கிறது தெரியல. ஏன்னா இங்கே வந்து ரெண்டு மூணு முதல்வர் இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி பார்த்தீங்களா, ரெண்டு மூணு முதல்வர் இருக்கிறாங்க. ஒருத்தர் நீலாங்கரையில், ஒருத்தர் வந்து சித்தரஞ்சன் சாலையில், இன்னொருத்தர் வந்து அண்ணா நகரில். அதுக்கப்புறமா வந்து பாராளுமன்றத்தில் கூட ஒரு மத்திய அமைச்சர் கேட்டார் பாருங்கள், சூப்பர் முதல்வர் எங்கே உங்கள் சூப்பர் முதல்வர்னு கேட்டார் பாருங்கள். ஸோ எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக போச்சு. நல்ல வேளை நீங்கள் இப்போ இங்கே வந்தது தான் பார்த்தேன் நான், இந்த மாதிரி ஸ்டாலின் அப்படின்னு போட்டிருந்தது. அதனால அதிகாரப்பூர்வ ஏடுகளில் மு மு க ஸ்டாலின் தான் முதல்வர் அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை பற்றி பேச போகிறேன். ஆக்சுவலி நான் இந்த இதை பார்த்தேன். இந்த வீடியோ பார்க்கும்போதே எனக்கு வந்து உடம்பு எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுச்சு. என்னடா ஆக்சுவலி அந்த பெண்களை பற்றி எனக்கு எந்த விதமான குறையும் இல்லை சார்.
இல்லை, அவங்கள பற்றி நாம் பேசலையே, அவங்க பாவம்.
அவங்கெல்லாம் பாவம் சார், ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்த அரசு இந்த மக்களை அந்த லெவலில் தான் வச்சிட்ருக்காங்கங்கிறது நம்ம குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு தனிப்பட்ட இன்சிடென்ட் இல்லை சார், இது வந்து ஒரு தொடர்ச்சி. அதாவது இவர் மு க ஸ்டாலின் அப்படிங்கிற இன்றைய முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்பொழுதே எப்படி இருந்தார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் சார். அப்போது வந்து அவங்க வந்து கிராம சபா கூட்டங்கள் நடத்தினாங்க. அந்த கிராம சபா கூட்டங்கள் நடத்தும்போது அந்த பெண்கள் மத்தியில் போயிட்டு அவங்க எப்படிலாம் அவர் என்னென்னலாம் பேசினார், எப்படி பேசினார், சில பழங்களெல்லாம் உதாரணத்துக்கு எடுத்து பேசினாருங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த புகார் வாங்கினது, அந்த புகார் அந்த மனுக்களை வாங்கும்போது ஏதாவது ஒரு பெண்ணு ஏதாவது கலாட்டா பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் உடனே நீங்கள் வந்து ஏடிஎம்கேலேருந்து பிளான் பண்ணிருக்காங்க, பிஜேபிலேருந்து பிளான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அடித்து ஓட்டுறது, இந்த மாதிரியான பல்வேறு சமாச்சாரங்கள் ப நம்ம பார்த்துருக்கோம். இதில் முக்கியமாக இந்த அரசு ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு நடிகை மூலமாக தான் ஆரம்பித்ததுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது நேயர்களுக்கு தெரிஞ்சாகணும். ஒரு நடிகை பேர், அந்த பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தோடு இணைக்கப்பட்ட ஒரு பெயர் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிங்க. அந்த அந்த நடிகைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும் போது உடனே இந்த மொத்த அரசு எந்திரமும் அந்த நடிகையை காப்பாற்றுறதுக்காக, அதாவது நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ இல்லைனா வேறு ஏதாவது ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயோ பிரச்சனை வரும்போது என்டையர் அரசு எந்திரம் மக்களை காப்பாற்றுறதுக்காக போகலை சார். ஆனால் மொத்தமாக அந்த நடிகையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் போகிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு நடிகை, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து துபாயில் நாங்கள் வந்து நாற்பது கோடி ரூபா, ஏன்னா ஏழை இல்லைங்களா, ஏழைகளுடைய அரசு தானே, அதனால் அந்த நடிகைக்கு நாற்பது கோடி ரூபாய்க்கு நம்ம வந்து பங்களா கட்டி கொடுத்தோம் துபாயில். அதுக்கப்புறமா அந்த நடிகைக்கு இன்னும் பணப்பற்றாக்குறை வந்த உடனே நாம் உடனே கார் ரேஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபா செலவு பண்ணி, மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணி அதில் எவ்வளோ பணம் திரட்டப்பட்டது அப்படிங்கிறது எனக்கு ஐடியா கிடையாது. அதுக்கப்புறமா அங்கேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி நம்ம பாருங்கள், இன்னும் சில சினிமா நடிகைகள், துணை நடிகைகள், இவங்களுடைய பேரெல்லாம் கூட இது
இல்லை, அதை மண்ணள்ளி போடுங்க. சினிமா நடிகைகள் அது நமக்கு தேவையில்லை.
இதெல்லாம் தான் அங்கே வருது.
இப்போ நான் என்ன கேட்குறேன், அது என்னன்னு போகட்டு. இப்போ விவகாரம் வயிற்றுக்கு பிரச்சனை, பீஸ் கட்ட முடியல, மாதம் கடனை கொண்டு வருவான்னு சொன்னால் ஐநூற்றி அஞ்சு சொன்னது ஐநூற்றஞ்சு, சொல்லாதது பதினஞ்சு, அடையப்பா சாதனை உரிமை தொகை கணக்கு என்ன? இதுதான் நமக்கு கேள்வி. நீ எங்கேயும் கூத்தாடிட்டு போங்க, அதை பற்றி இல்லை. அவர் தான் பேரை கொடுத்துட்டார், கூத்தாண்டீஸ்வரர்னு என்னமோ பேரை கொடுத்தாரு.
இல்லை இல்லை அவங்க அப்படி தான், அதுதான் ப்ராப்ளம், அதுதான் ப்ராப்ளம். அதாவது ஏன் இவங்க இந்த மாதிரி ஒரு விளம்பரத்துக்கு போகிறாங்கன்னு சொன்னால் யார் அரேஞ்ச் பண்ணுது இதை சொல்லுங்கள்? சேகர் பாபு அரேஞ்ச் பண்ணுறாரு.
இல்லை இப்போ
சேகர் பாபு எப்பேர் போட்ட ஆள், அவர் இதை மாதிரி தான் அவர் அரேஞ்ச் பண்ணுவார்.
இல்லை இல்லைப்பா இல்லை, ஒரு அரசாங்கத்தினுடைய தார்மீக பொறுப்பு நான் தெரியாமல் கேட்குறேன். கலை நிகழ்ச்சிகள் என்பது வேறு.
அது வேறே சார், அது வேறு.
நான் ஒரு நிமிஷம், திரைத்துறையில் வருவாங்க, அது ஒரு கலை, மக்கள் பார்ப்பார்கள், அது தவறில்லை.
கரெக்ட்
ஆனால் பொது வெளியில் ஒரு முதலமைச்சரை பார்த்து மக்கள் இப்படி ஆடுகிற ஒரு காட்சியில் என்ன பாருங்க, மாநிலத்தினுடைய அறங்காவல் நலத்துறை அமைச்சர், இந்து என்னது ஆன்மீகத்தினுடைய அமைச்சர் ஐயா அவர்கள், ஐயாவும் சேர்ந்து ஆடுகிறார். யாரு?
கரெக்ட்
சந்திரபாபு, அவர் பேர் சேகர் பாபு.
கரெக்ட்.
சேகர் பாபும் சந்திரபாபு மாறி இருக்கிறார்.
ஏன்னா அல்ல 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 அதுக்கு காரணம் இருக்குது சார்.
இப்ப இது என்ன மக்கள் பார்ப்பான்?
ஏன்னா இவங்க வந்து இப்போ மக்களை சந்திக்க சந்திக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரே பிரச்சனை அதிகமாகிட்டு இருக்குது, கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை அதிகமாக இருக்குது, மக்களுக்கு பயங்கரமான அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி சார் பற்றி சொ சொல்லிகிட்டு இருந்தார். எல்லா கான்ஸ்டுவன்சிலையும் மூன்று நிலைகள்லையும் சலிப்பு இருக்குது.
சரி,
என்ன சலிப்புன்னா, ஒன்று கேண்டிடேட்டு சலிப்பு, கேண்டிடேட்னா அங்கே எம்எல்ஏ யார் இருக்காங்களோ அந்த சலிப்பு, ரெண்டாவது ஆட்சி மேலே சலிப்பு, மூணாவது கட்சியினுடைய சலி கட்சி மேலே சலிப்பு. இந்த சலிப்பை எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறது தெரியல. ஆனால் தான் தொடர்ச்சியாக நீங்கள் ஃபஸ்ட்டு
அதனால மக்களை வந்து ஒரு அழகான என்டர்டைம் என்டர்டைன்மெண்ட் அதை மூடுக்கு கொண்டு போறாங்களோ.
ஆமாம் ஒரு மாயையில் நீங்கள் நீங்கள் ஆமாம் நீங்கள் எக்ஸாக்ட்லி அந்த ஒரு அந்த ஒரு மாயையிலே நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இது வந்து கருணாநிதி காலத்துலேருந்தே நாம் இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வாசு, சுருக்கமாக நிறைவு கருத்து.
ஆக்சுவலி நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இது வந்து கேளிக்கை குத்தாட்டம் இந்த மாதிரியான ஒரு சமய சமயம் கிடையாது. அதாவது முதல்வர் ஓரளவுக்காவது சீரியஸ்னஸ், அந்த சீரியஸ்னஸ் ஆஃப் பர்பஸ் அப்படிங்கிறத அவர் காமிக்கணும்னு நான் எனக்கு நான் நினைக்கிறேன். அதாவது ஆட்சியில் எந்த இடத்துலையும் கூட அந்த சீரியஸ்னஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
தெரியல.
நீங்கள் அந்த ஒரு பெரிய பட்டியலே போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதை தவிரவும் ஏகப்பட்ட ஊழல் கேசஸ் சார் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ஆமாம், இப்போ நான் சொன்னது ஒரு முப்பத்த சார் முப்பத்தஞ்சு சதவீதமான முறைகேடுகளை தலைப்பை மட்டும் போட்டிருக்கேன்.
இந்த மாநகராட்சி பற்றி சொன்னார். ஆமாம் சார், அதுவே போ ஆமாம் இன்னும் போகல இது.
இன்னும் அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்கு இருக்கு.
ஏன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி கக் டாய்லெட்டில் கூட ஒரு ஊழல் பண்ணுற அளவுக்கு நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா நான் நம்ம எ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி இந்த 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 நிகழ்வு வந்து நான் ஒரு கலாச்சார சீரழிவாக தான் நான் பார்க்குறேன். ஒன்று, டிஎம்கே மினிஸ்டர்ஸுக்கு ரொம்ப பிடிச்சது ஆபாசமான பேச்சு. கருணாநிதி காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். கருணாநிதி வந்து எம்ஜிஆருக்கு என்ன சொன்னார், ஜெயலலிதாவுக்கு என்ன சொன்னாங்க, ஜெயலலிதாவை துகிலிருந்ததே வந்து கருணாநிதியினுடைய முன்னாலேயே தான். அதே மாதிரி அநாகரிகமான பேச்சு. நம்ம இவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இதுக்கு முன்னால் நிறைய பேர் வெண்ணெய் ஸ்டெல்லா மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி உதயநிதியும் அந்த அளவுக்கு போயிட்டார். உங்கள் அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்பாருங்க. இல்லைன்னா ஆளுநர் நீங்கள் வெளியில் போயிட்டு நின்று பாருங்கள், செருப்படி வாங்குவீங்க அப்படின்னது. அதே மாதிரி சங்கிகளுக்கு எரியும் அப்படின்னு சொல்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னோன்னா எடப்பாடி பழனிசாமியை பற்றி கூட அவர் வந்து ரொம்ப தரக்குறைவான சில பேச்செல்லாம் பேசியிருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்குறோம். அது அதாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி லெவலில், சைதை சாதிக்கு லெவலில் பேசினா பரவாயில்ல. ஆனால் இன்றைக்கி முதல்வர் துணை முதல்வரே இதே லெவலில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. வேற சார் சொன்னார், நிதி ஆயோக்கில் போயிட்டு நிதி ஆயோக்கில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், தமிழ்நாடுக்கு என்னென்ன புதிய திட்டங்கள் அடுத்த பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் தொலை நோக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு மனசில் வச்சுக்கிட்டு விக்சித் பாரத் ம மனசில் வச்சுக்கிட்டு எவ்வளவு திட்டங்கள் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, கொண்டு வர போகிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஜெயலலிதா பீரியடில் வந்து அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக பண்ணிட்டு போனாங்க. மக்கள் நல திட்டங்களாகட்டும் வளர்ச்சி திட்டங்களாகட்டும் எல்லாம் கரெக்டாக தொலைநோக்கு பார்வை, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் மாதிரி யாராவது இதுக்கு முன்னால் இந்தியாவில் ட்ரை பண்ணாங்களா நீங்கள் சொல்லுங்கள் சார். ஜெயலலிதா பேரை சொல்ல ஒரு அந்த ஒரு மிகப்பெரிய திட்டம் அது அதை ஸ்பாயில் பண்ணிச்சு டிஎம்கே தான். இன்றைக்கி அவங்க போயிட்டு நித்தி ஆயோக் கூட்டத்தில் போயிட்டு என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, சேலம் எட்டு வழிச்சாலையை ஒரு வருஷத்தில் முடிக்க போகிறோம், பரந்தூர் விமான நிலைய நிலையத்தை ரெண்டு வருஷத்தில் முடிக்க போகிறோம், ஸ்டெர்லைட்டை நாங்கள் வந்து திருப்பி ஓப்பன் பண்ண போகிறோம், நம்ம வந்து சீனாலேருந்து இறக்குமதி பண்ண அவசியம் இல்லை, இந்த மாதிரி பல திட்டங்கள் நீங்கள் சொல்லியிருக்கலாம்.
சரி, கண்டிப்பா
அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு ஐநூற்றி அஞ்சு அறிக்கையில், தேர்தல் அறிக்கையில் ஒன்றையுமே நிறைவேற்றாமல் இதையும் பண்ணாமல் இன்றைக்கி இவ்வளோ கடனையும் வாங்கிக்கிட்டு, நான் என்ன சொல்கிறேன், கடன் வாங்காத மாநிலமாக இதை நடத்த முடியும்.
கண்டிப்பா.
ஆனால் என்ன ப்ராப்ளம் கேட்டால் ரெவன்யூ லீக்கேஜ்.
சரி,
நீங்கள் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு லட்சம் கோடி ரெவன்யூ லீக்கேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு பழனிவேல் தியாகராஜன் சொல்கிறாரு. அன்றைக்கி முப்பதாயிரம் சொன்னார் சார். எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்கிறேன் ஒரு லட்சம் கோடி இருக்குது,
அதாவது வருமானம் எங்கோ ஓட்டையில போய்கிட்டே இருக்கு.
போய்கிட்டே இருக்குது.
சரி, ஆனாலும் மா இங்க இங்க மித்து நடக்கு, கொளத்தூர்ல டான்ஸ் நடக்கு.
அதை நீங்கள் கடன் வாங்குறீங்க, கடன் வாங்கி மக்கள் மக்கள் தலையில் போடுறீங்க, மக்கள் தலையில் போடுறீங்க.